Hi friends, welcome to Datchu Kutti Channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன ஷாப்பிங் பார்த்தீங்கன்னாக்க, ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைம் க்ராசரிஸ் வந்துட்டு வாங்கிக்குவேன். ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு இந்த க்ளீனிங் ஐட்டம் எல்லாமே வந்துட்டு வாங்குவேன். ஃப்ளோர் க்ளீனரு, அதுக்கப்புறம் பாத்ரூம் க்ளீனரு, அப்புறம் டிஷ்வாஷர் க்ளீனரு, அப்புறம் இதெல்லாம் துணி துவைக்கிற லிக்விடு, இதெல்லாமே வந்துட்டு வாங்கி வச்சுக்குவேன். இன்றைக்கி வந்துட்டு அது வாங்குறதுக்காக தான் வந்துட்டு லூலு வந்துட்டு வந்திருந்தோம். ஏன்னா இங்கே வந்து கொஞ்சம் க்ளீனிங் ஐட்டத்தில் வந்து ஆஃபர் வந்துட்டு இருக்கும். எனக்கு மற்றதுலாம் வந்துட்டு ஆஃபர் இருக்கிற மாதிரி வந்துட்டு பெருசாக தெரியல. அந்த க்ளீனிங் ஐட்டத்தில் வந்துட்டு கொஞ்சம் ஆஃபர் வந்துட்டு இருக்கும். அதனால் அந்த லூலு ஓப்பன் பண்ணதுலேருந்து நான் இங்கே தான் வந்துட்டு க்ளீனிங் ஐட்டம் எல்லாமே வந்துட்டு வாங்கிட்டு இருக்கேன். எல்லாமே காலி ஆயிடுச்சு. காலியாகி பக்கத்தில் கடையிலே வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி வந்துட்டு க வர மாதிரி வந்துட்டு ஐடியாவே வந்துட்டு இல்லை. இன்றைக்கி வீட்டில் கரண்ட் இல்லை, சடோன்னு. அதனால் வந்துட்டு சரி அப்படியே போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு லஞ்ச் வந்துட்டு கொடுத்துட்டு அப்படியே வந்துட்டு வந்துட்டோம். இந்த மாதிரி சூப்பர் மார்க்கெட்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த மாதிரி மால், இது மாதிரிலாம் பார்த்திங்கனாக்கா போனோம்னாக்கா நம்மளுக்கு பார்க்குறப்ப எல்லாத்தையும் எடுத்து போகணும் தான் வந்துட்டு ஆசையாக வந்துட்டு இருக்கும். நம்ம என்ன வந்துட்டு வாங்க வந்தோமோ அந்த இடத்துக்கு மட்டும் போய் தேவையான மட்டும் எடுத்துகிட்டு பில் போட்டு வர்றது நம்மளுக்கு நல்லது. ஏன்னா இந்த மாதிரி கடைக்குள்ளெல்லாம் போகிறப்ப நல்லா அழகாக எல்லாத்தையும் அடுக்கி வச்சுருப்பாங்க. ஒவ்வொன்றையும் நமக்கு தேவை இருக்கோ இல்லையோ அங்கே போய் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து அதை வந்துட்டு நம்மளுக்கு யூஸே வந்துட்டு இருக்காது. ஆனால் எடுத்து தூக்கி உள்ளே போட்டு வந்துட்டு வந்துடுவோம். ஆனால் வீட்டுக்கு வந்தாக்கா அதை தொட்டு கூட வந்துட்டு பார்க்க மாட்டோம். அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்கும். நான் முன்னெல்லாம் வந்து அப்படி தான் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். நிறையா வந்துட்டு வேஸ்ட் வந்துட்டு ஆகும். அதனால் வந்துட்டு இப்போல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி இதே பண்ணுறதே கிடையாது. என்ன தேவையோ அதை மட்டும்தான் வந்துட்டு எடுத்து வந்துட்டு போடுறது. இன்றைக்கும் அதே மாதிரி தான் வந்துட்டு நம்ம என்ன வந்துட்டு வாங்க போனோமோ அந்த பக்கம் மட்டும் வந்துட்டு போய் எல்லாத்தையும் வந்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் எனக்கு நான் லிக்விட் ஐட்டம், அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த குக்வேர் செட் வந்துட்டு வாங்குறதுக்காக தான் வந்துட்டு போயிருந்தேன். அது வந்துட்டு பார்த்து வாங்கியாச்சு. நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். அப்புறம் எப்பயுமே லூலு வந்துட்டு போனோம்னாக்கா இந்த ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் பக்கம் வந்துட்டு என்னெல்லாம் ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வித்தியாசமாக வந்துட்டு இருக்குது, நம்ம பார்க்காதெல்லாம் வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு ரொம்ப ஆர்வமாக வந்துட்டு இருக்கும். இங்கே வந்துட்டு நிறைய ஃபாரின் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நிறையா வந்துட்டு வச்சுருப்பாங்க. பார்க்குறக்கு சூப்பராக வந்துட்டு இருக்கும். நான் அன்றைக்கி ஸ்ட்ராபெரி மட்டும் தான் வந்துட்டு வாங்கினேன். ஏன்னா காலையில் தான் ஃப்ரூட்ஸ் வந்துட்டு ஹஸ்பண்ட் பக்கத்துலேயே கடையில் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால வேறு எந்த ஃப்ரூட்ஸுமே வந்துட்டு வாங்கலை. ஸ்ட்ராபெரி மட்டும் வந்துட்டு வாங்கிட்டு அப்படியே பக்கத்துலேயே மேக்ஸ் வந்துட்டு போய் பாப்பாவுக்கு ட்ரெஸ் வந்துட்டு எடுத்து வந்தோம். அந்த ஒயிட் கலர் ஃப்ராக் வந்து நான் இங்கே தான் வந்துட்டு எடுத்திருந்தேன் அன்றைக்கி. அப்படியே ட்ரெஸ் வந்துட்டு எடுத்துகிட்டு அப்புறம் மதியானம் தான் வந்துட்டு போயிருந்தோம். ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வந்துட்டு போயிருந்தோம். அப்புறம் லன்ச் வந்துட்டு மூணு மணிக்கு அப்படியே அங்கேயே வெளியிலே வந்துட்டு சாப்பிட்டாச்சு. நான் வந்துட்டு நான்வெஜ் மீல்ஸ் வந்துட்டு வாங்கியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு வெஜ் மீல்ஸ் வந்துட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு வந்தாச்சு. வந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ வந்துட்டு எடுக்கலை. இது வந்து மறுநாளாக வந்து நான் எடுத்திருக்கேன். எல்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த ஐட்டங்கள் எல்லாமே வந்துட்டு ஒரு மூணு மாதத்துக்கு எனக்கு கண்டிப்பாக வந்துட்டு வரும். இந்த விம் ஜெல் மட்டும் வந்துட்டு ஒரு ரெண்டு மாதம், ரெண்டு மாதத்துக்கு கூட வராது, ஒரு ஒன்றரை மாதத்துக்கு தான் வந்துட்டு வரும்.
அது மட்டும் வந்துட்டு திரும்பி வந்துட்டு வாங்குற மாதிரி வந்துட்டு இருக்கும். விம் ஜெல் வந்து இந்த டைம் நான் வாங்கலை, ப்ரில்ல வந்துட்டு வாங்கியிருந்தேன். சரி இந்த டைம் வந்துட்டு இதை வந்துட்டு வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாமே சொல்லிட்டு அது வந்துட்டு வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் ஃப்ளோர் க்ளீனரு, அப்புறம் டாய்லெட் க்ளீனரு, அப்புறம் சோப்பு வந்துட்டு குளிக்கிற சோப்புலாம் வந்துட்டு காலி ஆயிடுச்சு. பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இருக்குது, எனக்கும் ஹஸ்பண்டுக்கு வந்து காலி ஆயிடுச்சு, அதையும் வந்துட்டு வாங்கியாச்சு. அப்புறம் மெயினாக வந்துட்டு இந்த துணி துவைக்கிற லிக்விட் வந்துட்டு வாங்குறதுக்காக தான் வந்துட்டு அங்கே வந்து நான் போவேன். இந்த லிக்விட் வந்துட்டு அஞ்சு லிட்ரு இரநூத்தி ஐம்பது ரூபா தான். ரொம்பவே நல்லா இருக்குது. பெருசாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் வந்துட்டு இருக்கிறோம். பெருசாக துணியில் வந்துட்டு அழுக்கெல்லாம் வந்துட்டு இருக்கிறது கிடையாது. இப்போ ஊரில் வந்துட்டு மண்ணிலலாம் வந்துட்டு விளாட்றாங்கன்னா அந்த துணி வந்துட்டு ரொம்ப அழுக்காக வந்துட்டு இருக்கும். மிஷினில் வந்துட்டு போட்டோம்னாக்கா அழுக்கெலாம் வந்து இந்த மாதிரி லிக்விட் வந்துட்டு ஊற்றுனாக்கா அழுக்கு வந்துட்டு எடுக்காதுன்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ ஏரியல் சர்ஃபெக்ஸ் எல்லாம் நல்லா வந்துட்டு அழுக்கு போகும். இது வந்து நல்லா கொஞ்சம் மைல்டாக தான் வந்துட்டு இருக்குது. ஆனால் வீட்டில் பிள்ளைங்க வந்துட்டு காலையில் ஒரு ட்ரெஸ் வந்துட்டு போடுவாங்க, யூனிஃபார்ம் வந்துட்டு போட்டு போவாங்க. ஈவினிங் வந்துட்டு ஒரு ட்ரெஸ் வந்து போட்டு நைட்டு தூங்கி எழுந்திரிச்சு மறுபடியும் திரும்பி யூனிஃபார்ம் வந்துட்டு போட்டு போவாங்க. அதனால் ட்ரெஸ்ஸில் வந்துட்டு அவ்வளோ அழுக்கு வந்துட்டு இருக்காதா. அதனால் எனக்கு இந்த லிக்விட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இல்லை ரேட்டும் கொஞ்சம் கம்மி, அஞ்சு லிட்ரு வேறு, நல்லா ஒரு எனக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு கண்டிப்பாக வந்துட்டு வரும். இதை தான் வந்துட்டு நான் ஒரு அஞ்சாறு மாதமாகவே வந்துட்டு வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்பவே நல்லா இருக்குது. க்ளீனிங் ஐட்டத்தில் வந்து இதான் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். அதுக்கப்புறமா மெயினாக வந்து இது வந்துட்டு வாங்க போயிருந்தேன், இந்த ஃபோர் பீஸ் குக்வேர் செட்டு. இதை நான் ரொம்ப நாளாகவே வந்துட்டு வாங்கணும்னு நினச்சிட்டே வந்துட்டு இருந்தேன். ஏன்னா என்னோடய கிச்சனில் ரெண்டே ரெண்டு கடாய் தான் வந்துட்டு இருக்குது. அதில் தான் வந்துட்டு பொரியல் அப்புறம் குழம்பு எல்லாமே வந்துட்டு மாற்றி மாற்றி வந்துட்டு செஞ்சிட்ருப்பேன். இதை ஒவ்வொரு டைம் வந்துட்டு வாங்கணும், போ அங்கே போய் கடைக்கு போகிறப்பெல்லாம் வந்துட்டு வாங்கணும்னு நினைக்கிறது. அப்புறம் மற்றதெல்லாம் வாங்கி எச்சானோடனே காசு பத்தாமல் வந்துட்டு வாங்காமல் வந்துட்டு வந்துடுவேன். இந்த டைம் வந்துட்டு மெயினாக வந்துட்டு இதுவும் க்ளீனிங் ஐட்டம் வந்துட்டு வாங்கணும்னு சொல்லி தான் வந்துட்டு போனதே. அதனால் வந்துட்டு இதை வந்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கனாக்கா ஃபோர் பீஸ் வந்துட்டு இருக்குது. இதோட ரேட் வந்துட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா. இதில் வந்துட்டு ஒரு சாஸ் பேனு, ஒரு சாஸ் பாட்டு, அப்புறம் ஒரு கடாய், ஒரு ஃப்ரை பேன் வந்துட்டு வருது. ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த மாதிரி எவர் சில்வர் வந்து வாங்குறோம்னாக்கா கீழே வந்து நல்லா திக்னஸ் வந்துட்டு இருக்குதான்னு சொல்லி பார்க்கணும். நல்லா வெயிட்டாக வந்துட்டு இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து அடி பிடிக்காமல் வந்துட்டு இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயிட்டாக வந்துட்டு இருக்குது. எப்பயுமே எவர் சில்வர் பொருள் வந்துட்டு வாங்குறோம்னா நல்லா அடிக்கனமான பாத்திரமாக தான் வந்து பார்த்து வாங்கணும். ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக வந்துட்டு வாங்கிட்டோம்னா அது நமக்கு யூஸே கிடையாது. அடுப்பில் வந்துட்டு வச்சு எண்ணெய் ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா அது வந்து கருக ஆரம்பிச்சிரும். அதோட காய் ஏதாவது வந்து வணக்கிறோம்னாக்கா அதோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்துட்டு வர ஆரம்பிக்கும். நம்ம வந்து ஃபுட்டுக்கு வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி சமைக்கிற பாத்திரத்துக்கு வந்துட்டு கொடுக்கணும். நம்ம சமைக்கிற பாத்திரம் வந்து நல்லா குவாலிட்டியான பாத்திரத்தை வந்துட்டு சமைக்கணும். அதனால் பார்த்திங்கன்னா காசு போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒன் டைம் தான் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி வந்துட்டு போட்டு வாங்கி வச்சுட்டாக்கா அது அது வாட்டுக்கு வந்துட்டு கிடக்கும். இது வந்து எனக்கு ரொம்பவே வந்துட்டு பிடிச்சிருந்துச்சி. ரொம்ப நாள் வந்துட்டு வாங்கணும்னு நினச்சிட்டே வந்துட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்துட்டு வாங்கியாச்சு.
எல்லாத்தையுமே வந்து நான் யூஸ் பண்ணி வந்துட்டு பார்த்துட்டேன். பாப்பாவோட பர்த்டே அன்றைக்கி வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு எல்லாத்துக்குமே வந்து சமைச்சேன். ரொம்பவே அடி பிடிக்காமல் சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. இந்த ஃபோர் பீஸ் குக்வேர் செட் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் வந்துட்டு சொல்லுங்கள். அப்புறம் மூணு இதுக்கு வந்துட்டு மூடி வந்துட்டு கொடுத்துருக்குறாங்க, ஒன்றுக்கு மட்டும் வந்துட்டு இல்லை. ஆனால் இந்த இது இன்னொன்றுக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதை தூக்கி வந்துட்டு நம்ம வந்து மேட்ச் பண்ணி வந்துட்டு போட்டுக்கலாம். இந்த சாஸ் பேன் கொண்டு வந்து பார்த்திங்கன்னா குட்டியாக வந்துட்டு இருக்குது. அப்புறம் இந்த ரெண்டுக்குமே வந்துட்டு ஒரே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. மாற்றி மாற்றி வந்து நம்ம போட்டு வந்துட்டு சமைச்சிக்கலாம். ரொம்பவே பார்க்குறக்கு அழகாகவும் லுக்காகவும் வந்துட்டு இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.